என்ன பண்ண போறோம்னா இப்ப நாங்க மூணு நாலு நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ண நெய்வா இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணது இது மூணு நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணது எப்படி இருக்குன்றதையும் பாத்துட்டு இது மூணு நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணது இது எப்படி இன்னும் ஒரு வாரம் ஆகணும் சரியா இது இதோட கிட்டத்தட்ட எட்டு நாள் ஆயிடுச்சு ரெடி பண்ணி சரியா இப்ப ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்திரலாம் அயோடின் டிஞ்சர் இப்ப இது வந்து கருப்பா போயிடுச்சுன்னா இது வந்து கலப்படம் திரண்டு வந்துருச்சுன்னா ஒத்தினர் சரிங்களா எங்களோட பொருளை நாங்க செக் பண்ணிட்டோம் நீங்களும் என்னன்னு செக் பண்ணிக்கலாம் இதே மாதிரி சரிங்களா இப்ப ரேட்டு என்னன்னு சொல்லிடுறேன் நானூத்தி முப்பது ரூபா இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் ஆர்டர் பண்ணிருங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம்